ஏனுங்க நம்ம விஜய் பதினாறாம் தேதி பெருந்துறை வரதா சொல்லியிருந்தாருல, அது பதினெட்டாம் தேதிக்கு மாத்தி வச்சிருக்கிறாங்க. அட வருவாருங்கிறத மாத்தி வைக்கல, அவரு வருவாருன்னு சொல்லலாமாங்கிறத, தீர்மானிக்கலாமாங்கிறத, முடிவு பண்ணலாமாங்கிறத மாத்தி வச்சிருக்கிறாங்க. பதினெட்டாம் தேதிக்கு மேல மாத்தி வச்சிருக்கிறாங்க. என்னென்ன கண்டிஷன் தெரியுமா? எம்பளத்தினால குடுத்துருக்குறாங்களாமா. ஆஹ் எம்பளத்தினாலா? என்ன புசி உங்களுக்கு போட்டியா குடுத்துருக்குறாங்கல்ல. எதுக்கு தெரியுமா அந்த எண்பத்தி நாலு கண்டிஷனை போட்டுக்கிறாங்க? ஐயோ, கூட்டம் நடக்க கூடாதுங்கிறதுக்காக இல்லைங்க, கூட்டத்துல வந்து எந்த உயிரும் போக கூடாதுங்கிறதுக்காக. இந்த எண்பத்தி நாலு கண்டிஷனும் உயிர் காக்கும் அற்புத மருந்து. எப்படி ஒரு உயிரை காப்பாத்துறது அப்படிங்கிறதுக்காக எண்பத்தி நாலு கண்டிஷனை போட வேண்டியதா போயிருச்சு. கரூர்ல ஏற்கனவே கிட்டத்தட்ட பத்து இருபது போட்டிருந்தாங்க. பத்து இருபது போட்டிருக்காங்க, முப்பது நாற்பது போடன்னு. அது போடாதனாலதான் நாப்பத்தோரு பேர் இறந்துருக்குறாங்க. அதனாலதான் இப்ப எண்பத்தி நாலு ஒரே டைம்ல. இந்த எண்பத்தி நாலையும் ஒருத்த கரெக்டா ஃபாலோ பண்ணனாலும் இந்த கூட்டத்துக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாதே. இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ற திரு சென்ஸ் என்ன சொல்றாருன்னு பாப்போமா? அவரோட அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ரிப்போர்ட் ரொம்ப கூலா ஒரு கேள்வி கேக்குறாரு. என்ன சார், மத்த கட்சிக்கெல்லாம் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஏன் கண்டிஷன்ஸ் எல்லாம் இவ்வளவு கூடுதலா கொடுக்குறாங்க? முதல் முறையாக செங்கோட்டையன் வாயை திறந்து உண்மையை பேசி இருக்கிறார். அட பாட்டே பாடி போட்டு போயிட்டாருன்னா,
சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன், வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன். சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன், வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன்.
சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன், சொல்வதற்கு வாயிருந்தும் வார்த்தையின்றி தவிக்கிறேன், சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன். துடிச்சு போயிட்டாருங்க சென்ஸ், துடிச்சு போயிட்டாரு. அட சொல்லணும்னு நினைச்சாருங்க. என்ன வெங்காயத்துக்கு எண்பத்தி நாலு கண்டிஷன் போட்டாருன்னு உங்களுக்கு தான் தெரியுமே அப்படின்னு. அந்த கட்சியில இருக்கிறவங்க மனுஷ பிறவியாங்க, மனுஷ பிறவியா? எவனாச்சும் எவனாச்சும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாம தவிக்கிற. சொல்லத்தான் தவிக்கிறேன். அந்த ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி, தற்குறி நம்ம சொல்றத ஒருத்தன் கூட கேட்கவே மாட்டான்னு உள்ளத்தால் துடிக்கிறேன். சார், வாய் வரைக்கும் வார்த்தை இருக்கு சார். இந்த புசி ஆனந்த் பாண்டிச்சேரியில என்ன பண்ணான்னு தெரியுமில்ல, அத்தனை கண்டிஷன் போட்டு நிக்க வச்சிருக்கிறாங்க. இவர் மசரே போச்சுன்னு மைக்க புடிச்சிட்டு எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாரு. அப்புறம் கழட்டி அடிக்காம என்ன பண்றது? ஏதோ நம்மங்கிறதுனால தள்ளி பின்னாடி தள்ளி விட்டாங்க. எல்லாம் வாய் இருக்கு சார், சொல்ல முடியாது சார், சொல்ல முடியல சார். தெரியாம அந்த இளவெடுத்த கட்சிக்குள்ள போய் சேர்ந்துட்டு சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் தவிக்கிறேன்.
நான் பாட்டுங்க, என்ன லைனுங்க, அவரோட டைமிங் ரைமிங் எல்லாம் பட்டை கலப்புது. சார் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மேடையில மயக்க புடிச்சு பேசுறாங்கல்ல, அதுல ஆறாவது உருப்படியா பேசுறாங்களா? இந்த இந்த ஆதவன்னு ஒருத்தர் பாண்டிச்சேரியில போய் திமுக பத்தி எதுக்கு பேசுறான்? ஆடா அவன் மட்டும் இல்ல, தற்போது தலைவனும் அதே தான் பேசி வச்சிருக்கிறான். என்ன பண்றது? இப்படி சொல்லத்தான் நினைக்கிறேன். கஷ்டமா இருக்கு சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னோட எழுபது ஆண்டு கால எக்ஸ்பீரியன்ஸ்ல ஸ்டேஷனுக்கு போய் சார் இந்த மாதிரி தலைவர் வராரு பர்மிஷன் கொடுத்துருங்கன்னு கேட்டா கொடுத்துருவாங்க சார். ஆட சொன்னா நம்ப மாட்டீங்க, அப்பெல்லாம் நான் ஸ்டேஷனுக்கே போக மாட்டேன் சார். ஆட பிஏ கிட்ட லெட்டர் கொடுத்து விட்டுருவான், இந்த மாதிரி தலைவர் எங்க தொகுதிக்கு வராரு பர்மிஷன் வேணும் அப்படின்னு. இப்ப நானே வந்து நின்னு நாக்கு தள்ள கெஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க கேக்குற கேள்வி எல்லாம் என்ன நானே செருப்படுத்து அடிச்சுக்கிற மாதிரி நல்ல நல்ல கேள்வியா கேக்குறாங்க. ஆட ஒரு கேள்விக்கு கூட என்னால பதில் சொல்ல முடியலைங்க. இந்த நிலைமைக்கு என்ன ஆளாக்குன அந்த நாய்களை சொல்லத்தான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன சார், சும்மா நின்னு நாலு கேள்வி கேட்டு போறீங்க, என்னைக்காவது என்னை பத்தி யோசிச்சிருக்கீங்களா? போய் ஸ்டேஷனுக்குள்ள உட்கார்ந்தேன். போலீஸ்காரர் கேட்டாரு, அண்ணா யாருன்னே வருவான், எவனை சொல்லுவேன், எங்கிருந்தெல்லாம் வருவான்னு நான் எப்படி சொல்லுவேன்?
மழை வெயிலும் கேட்குறாங்க. அதுபோல் கண்டிஷன்ஸ் ஏதாச்சும் இது ஏற்பட்டால் என்ன சொல்ல போகிறீங்க, எவ்வளோ பேர் வருவார்கள், அவருடைய பெயர் பட்டியல் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரை பெயரை பூரா எப்படி கொடுக்க முடியும்?
அடுத்த கேள்வி கேட்டாங்க, உங்கால எப்படி வருவாங்க? உடனே நானும் எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படின்னு நக்கலா கேட்டேன். டக்குன்னு வாட்ச் எடுத்து டைம் இங்க தொட்டு காமிச்சாங்க. எப்படி சார், எப்படி போலீஸ்காரங்கிட்ட போய் நான் டைம் கரெக்டா சொல்லிட முடியுமா? குத்து மதிப்பா ஏழுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் ஒரு நம்பர் தான் சொல்ல முடியும். இந்த டைமுக்கு தான் அவர் வருவாருன்னு நான் சொல்லிட முடியுமா? இதை எல்லாத்தையும் தான் சார் சொல்லத்தான் நினைக்கிறேன். அவங்க கேட்ட கேள்வியே தேவையில்ல சார். எண்பத்தி நாலோட கண்டிஷனை கரெக்டா நிப்பாட்டிட்டாங்க.
இல்லை, விதிகளை பற்றி நான் சொல்லவில்லை. அது அவருடைய இருக்கின்ற சில விதிமுறைகள் இருக்கிறது.
நீங்க என்னடானா இத்தனை கேள்வி என்கிட்ட கேக்குறீங்க, நான் எப்படி பதில் சொல்றது? போலீஸ்காரங்க கேட்டாங்க, தண்ணி குடுப்பீங்களா? ஒரு மணி நேரத்துக்கு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் கணக்கு போட்டா கூட அப்போ எட்டு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட நான் நாலு லிட்டர் தண்ணியை கொடுக்கணும். அந்த தற்கொலைங்க தண்ணியை குடிச்சிட்டு இந்த கேனை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதே, அதை தூக்கி அடிச்சிருவாங்களா இல்ல அடிச்சு தூக்குவாங்களா ஒண்ணும் புரியாதே. சரி டஸ்ட்பின் அங்கங்க வச்சா அதுக்குள்ள போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? போர்க்களம் மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க அத. அடுத்த கேள்வி கேக்குறாங்க சார், சேர் எங்கிருந்து வாடகைக்கு எடுப்பீங்கன்னு கேக்குறாங்க. நமக்கு சவுத் இந்தியா பூரா யாருமே சேர் வாடகைக்கு வாடகை கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். இதை எல்லாத்தையும் உங்ககிட்ட நானு சொல்லத்தான் நினைக்கிறேன். அந்த கட்சியில போய் சேர்ந்ததுனால உள்ளத்தால் துடிக்கிறேன். வாய் இருக்கு சார், சொல்லிருவேன். ஆனா வார்த்தையின்றி தவிக்கிறேன். என்ன தெரியுமா காரணம்? அந்த கட்சியில எனக்கு ஒரு பதவியை கொடுத்துட்டாங்க. ஆட பதவி கொடுத்து அன்னைக்கு மட்டும்தான் நான் பூரா இருந்தேன். அடுத்து ஒரு வாரம் கழிச்சு நாஞ்சில் சம்பத் வந்தது, அவர் பூரா வந்து. இப்ப நாஞ்சில் சம்பத் தான் கதாநாயகன் கட்சியிலேயே. அது போற பக்கமெல்லாம் பேட்டியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவரை கூப்பிட்டு பேச வச்சிருந்தா கூட கூட்டத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனா என்ன பண்றது, முதலாளி தானே பேசணும். ஆட விஜய் சொல்லல ஆதவ சொல்லு, அந்த முதலாளி தான் பேசுவார். அவர் பேசுனா விளங்குமா? புதிய விஷம். தலைவர் பத்து நிமிஷத்துக்கு மேல பேசவே மாட்டாரு. பொதுச் செயலாளர் மூணு நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஆனா ஐடி டிபார்ட்மெண்ட்காரன் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் பேசுறானே, அதையும் உருப்படியா ஏதாவது என்னைக்காவது பேசியிருக்கிறானான்னு பார்த்தா இல்லையே. இதையெல்லாம் தான் சார் சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடி துடிக்கிறேன். சார் நீங்க அந்த பக்கம் நின்னு கேள்வி கேட்கறது ஈஸி. நீங்க இந்த கட்சிக்குள்ள வந்து நம்மள கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லி பாருங்களேன், அப்பதான் தெரியும் சார். அந்த கேள்வியவே எதிர்கொள்ள முடியாது சார். சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கூட்டமெல்லாம் நீங்க போட்டிருக்க அந்த சேர்ல உட்காருவாங்களான்னு கேட்டாங்க. இதுக்கு என்ன பதில் நான் சொல்றதுன்னு சொல்லுங்க. சேருங்கிறது உட்கார்றதுக்கு தானே அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சா பழைய விஷயமெல்லாம் அதை சொல்லவே இல்லை. உள்ள உடைக்கிறதுக்கு தான் சேருன்னு வெறித்தனமா உடைச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் இவனுங்க சேர்ல உட்காருவானுங்களான்னு கேட்டா நான் என் என்ன என்ன பதில் சொல்றது சார்? எனக்கு பதில் நீங்க கொஞ்சம் பாடுங்க சார்.
சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன், வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன்.
அதேதான் சார், சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் தவிக்கிறேன். அடுத்து ஒரு கேள்வி கேட்டாங்க சார். கேள்வி கேட்டாங்க, இந்த என்ட்ரி டோரை ஓபன் பண்ணா எத்தனை பேர் நடந்து போவாங்கன்னு கேக்குறாங்க சார். சார் நீங்க ஓபன் பண்ண தேவையே இல்ல சார், அவங்களே உடைச்சிட்டு போயிருவாங்க அப்படின்னு நான் எப்படி சார் சொல்லுவேன்? இப்படி உடைச்சிட்டு உள்ள போறதுதான் கட்சியும் விரும்புதுன்னு நான் எப்படி சார் சொல்லுவேன்? இந்த ரெண்டு வருஷத்துல ஒருத்தனை கூட அந்த சேர்ல உட்கார வச்சு பேசுறது கேட்க முடியாம போயிருச்சே சார் அந்த கட்சியால. சார் ரெண்டு மாநாடு நடத்திட்டேன்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா ரெண்டு லட்சம் சேர் உடைச்சதுதான் மிச்சம். ஒருத்தன் கூட அந்த மாநாட்டுல இருந்து நல்ல விஷயத்த வாங்கிட்டு போயிருக்கிறானா? இல்ல, இல்லவே இல்ல. இதை எல்லாத்தையும் தாண்டி கட்சியோட கருத்து ஏதுன்னு சொல்ல தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் சார். எதை சொல்றது சொல்லுங்க? இந்த டிபேட் ஷோக்கெல்லாம் போறவனுங்கெல்லாம் கருதப்படுகிறது, சொல்லப்படுகிறது, நினைக்கப்படுகிறது அப்படின்னு எல்லாம் பேசுறான். அப்படித்தானே பேசுவாங்க. கட்சியோட கருத்து இதுங்க அப்படின்னு அவங்களால பேசிட முடியுமா? எல்லாமே கருதப்படுகிறது தான், எல்லாமே தகவல். கட்சியே தகவல் தகவல் தகவல். இது பேசாம தமிழக வெற்றி கழகம்னு பேர் வைக்கிறத விட தகவல் வெளியிடும் கழகம்னே வச்சிருக்கலாம். எதை கேட்டாலும் தகவல் தாங்க, உறுதிப்படுத்தக்கூடிய விஷயம் எதுவுமே இல்ல. இதை எல்லாத்தையும் தான் சார் உங்ககிட்ட சொல்லத்தான் நினைக்கிறேன்.
உள்ளத்தால் துடிக்கிறேன். என்னோட கஷ்டத்தெல்லாம் பார்த்து நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா? என் நிலைமைய பார்த்து ரொம்ப சிரிச்சு என்னை கேவலப்படுத்திடாதீங்க சார். சும்மா புன்னகை கொடுத்து எனக்கு ஆறுதல் கொடுங்க. செங்கோட்டையனுக்கு புன்னகை தரலாம், அவரு வாங்க தயாரா இருக்காரா? இது கூட அவரு சொல்லத்தான் நினைப்பாரே, உள்ளத்தில் தவிப்பாரே. ஆனா நாங்க உங்ககிட்ட புன்னகையோட தான் சார் சொல்றோம், பேசாம புன்னகையோட அங்கேயே இருந்திருக்க சார். நன்றி, வணக்கம்.